வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? இந்த ஸ்கூல்ஸில் பா வடிவ இருக்கைகள் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம் அப்படின்னு தமிழக அரசாங்கம் சொன்னாங்களே, அதுக்கு கடும் எதிர்ப்பு. வாரம் ஃபுல்லாக வருஷம் ஃபுல்லாக உட்காரணும் மாணவர்கள், எப்படியே சைடில் திருப்பி உட்காந்துக்கிட்டே இருந்தால் கழுத்து வலி வந்துடும், முதுகு வலி வந்துடும், தலைவலியெல்லாம் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்ப்பு வந்துச்சு. இப்போ இந்த எதிர்ப்பின் எதிரொலியாக தமிழக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இருக்கார்ல, அவர் ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. இந்த பா வடிவ இருக்கைகள் அப்படிங்கிற கான்செப்ட் கட்டாயம் அல்ல, யூஸ்ஃபுல்லாக இருந்தால் பின்பற்றி கொள்ளலாம், இல்லைன்னா விட்டுருங்க, லீவ் it அப்படின்னு சொல்லிட்டு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் இப்போ விளக்கம் கொடுத்திருக்காரு. எதிர்கட்சிகள் மற்றும் பொதுமக்கள் தரப்புக்கிட்ட இருந்து கடும் எதிர்ப்பு வந்ததுனால தான் இப்போ வந்து கட்டாயம் இல்லை அப்படின்னு வந்து சொல்றாரு. இல்லைன்னா இந்த எதிர்ப்பு வராமல் இருந்திருந்துச்சுன்னா கட்டாயம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க அப்படின்னு பாஜக விளக்கம் கொடுக்குறாங்க. இது ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? இந்த உறுப்பினர் சேர்க்கை அப்படிங்கிற இந்த விஷயம் இருக்கு பார்த்தீங்களா? ஒவ்வொரு கட்சிகளும் காமெடிக்கு மேல காமெடியா பண்ணிக்கிட்டே இருக்காங்க. சமீபத்தில் தமிழக வெற்றி கழகம் அதனுடைய நிர்வாகிகளுக்கு ஒரு உத்தரவை பிறப்பிச்சாங்க. விஜய் ஒரு உத்தரவு போடுறாரு. என்னன்னா, அடுத்த சில மாதங்கள்ல 2 கோடி உறுப்பினர்களை தாவேக்கால சேர்க்க இலக்கு கொடுக்குறாரு. 2 கோடி உறுப்பினர்களை வந்து நம்ம சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டார்கெட் கொடுக்குறாரு தவெக. போன வருஷமே அதிமுக என்ன அறிவிச்சிட்டாங்கன்னா, அதிமுகல 2 கோடிக்கும் அதிகமான உறுப்பினர்கள் இருக்காங்க அதிகாரப்பூர்வமாக அப்படின்னு அதிமுக போன வருஷமே அறிவிச்சிட்டாங்க. இப்போ ஓரணியில் தமிழகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேம்பெயினை திமுக ஆரம்பிச்சிருக்காங்களே, அடுத்த 2 மாசத்துல 2.5 கோடி உறுப்பினர்களை சேர்க்கணும், 2.5 கோடி பேரை திமுக சேர்க்கணும் அப்படின்னு ஸ்டாலின் ஒரு டார்கெட்டை கொடுத்திருக்காரு. விஜய் ஒரு 2 கோடி, போன வருஷமே 2 கோடி அதிமுக உறுப்பினர்கள் அப்படின்னு இந்த பக்கத்து இபிஎஸ் வேற, இப்போ ஸ்டாலின் அவர்கள் 2.5 கோடி, டோட்டலாக சேர்த்து பார்த்தீங்கன்னா 6.5 கோடி வந்துருச்சு. இப்போ இந்த டார்கெட் கொடுத்த கட்சிகள் எல்லாமே 2 மாசத்துக்கு அப்புறம் 2 கோடி உறுப்பினர்கள் வந்துட்டாங்க எங்க கட்சிக்கு, 2.5 கோடி வந்துட்டாங்க அப்படின்னு அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பாங்க. மொத்தமே தமிழகத்தில் வாக்காளர்கள் 6.5 கோடி தான். ஆனால் இவங்க அறிவிக்கக்கூடிய உறுப்பினர்களுடைய எண்ணிக்கையெல்லாம் நீங்கள் கூட்டி பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக 9 கோடி 10 கோடி போயிரும் போல. தமிழகத்துடைய மக்கள் தொகையே அவ்வளவு கிடையாது. சும்மா அந்த நானும் ரவுடி தான் படத்தில் ராதிகா வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஸ்பீடில் ஓடி இருக்காரு பையன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. உடனே அந்த போலீஸ் வந்து ஒரு நம்பர் சொல்லுவார், அதை விட கம்மியாக போடுப்பா அப்படின்னு ராதிகா சொல்லுவாங்க. உடனே அந்த போலீஸ் சொல்லுவார், உசேன் போல்டே இவ்வளோ ஸ்பீடாக ஓடலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாரா. அது மாதிரி தான் நடந்துக்கு இருக்கு. ஒவ்வொரு கட்சியும் இத்தனை கோடி உறுப்பினர்களை சேர்த்துட்டோம், அத்தனை கோடி உறுப்பினர்களை சேர்த்துட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. டோட்டலாக கூட்டி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுடைய பாப்புலேஷனை விட கூட வருது இவங்க சொல்லக்கூடிய உறுப்பினர்களுடைய எண்ணிக்கையை பார்த்தீங்கன்னா. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? புதிய தலைமுறை சமீபத்தில் சோசியல் மீடியாவில் ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. சமீபத்திய அரசியல் கட்சி தலைவர்களில் உங்களுக்கு பிடித்த பேச்சாளர் யாரு அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்களுக்கு ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. சமூக வலைதளத்தில் வெங்கடேசன் சந்திரன் அப்படிங்கிறவர், இந்த twitter grok இருக்கு பார்த்தீங்களா, grok அப்படிங்கிறது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதுக்கிட்ட நீனே ரேங்கிங் போட்டிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு grok கிட்ட ஒரு ரெக்வஸ்ட் வந்து முன் வச்சிருக்காரு. grok பார்த்தீங்க அப்படின்னா ஆய்வுகள்லாம் நடத்தி தமிழகத்தில் அரசியல் கட்சி தலைவர்களில் பேச்சாளர், சிறந்த பேச்சாளர்கள் யார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதில் ஃபர்ஸ்ட் பிளேஸில் grok பார்த்தீங்கன்னா அண்ணாமலையுடைய பேரை வந்து சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஃபர்ஸ்ட் பிளேஸ் அண்ணாமலை, ரெண்டாவது பிளேஸ் நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானு, மூணாவது விசிகாவுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள், நாலாவது தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள், ஐந்தாவது அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அண்ணாமலையுடைய பேர் வந்தோடனே grok சொன்னோன்னே இந்த பக்கத்து திராவிட கட்சிகள்லாம் கதரோ கதரோன்னு கதற ஆரம்பிச்சிட்டாங்க. விளக்கம் கொடுத்துருக்காங்க, எதுக்காக அண்ணாமலையை நாங்கள் செலக்ட் பண்ணோம் அப்படின்னு twitter grok விளக்கம் கொடுத்துருக்காங்க. Charismatic fact based aggression. Annamalai புள்ளி விவரத்தோடு தானே அவர் பேசுவார். டேட்டா மலை அப்படின்னு அவருக்கு இன்னொரு பேரும் இருக்கு. ஸ்டாட்டிஸ்டிக்ஸோடு அவர் பேசுறதுனால தான் பொதுமக்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. இவ்வளவு போல்டா, இவ்வளவு அக்ரஸிவா, கையில் ஃபிங்கர் டிப்பில் வந்து புள்ளி விவரத்தை வச்சு பேசுறாருப்பா அப்படின்னு அவருக்கு அதிக ஃபாலோவர்ஸ் வந்ததுக்கான காரணமே இந்த டேட்டா தான். அதை தான் குறிப்பிட்டிருக்காங்க Twitter Grok. Charismatic fact based aggression அண்ணாமலைக்கு இருக்கிறதுனால தான் அண்ணாமலையை நாங்கள் ஃபர்ஸ்ட்டாக வந்து தேர்ந்தெடுத்தோம். க்ரௌடு மக்கள் மத்தியில் இது ஒரு மிகப்பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ணுது அவருடைய பேச்சுகள் அப்படின்னு சொல்லிட்டு twitter grok விளக்கம் கொடுத்துருக்காங்க. உடனே அந்த வெங்கடேசன் சந்திரன் இருக்கார்ல, grok கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணார்ல, நீனே ரேங்கிங் போட்டுருன்னு சொன்னார்ல, அவரு நீ bjp சப்போர்ட்டரா, bjpக்கு ஃபேவரா இருக்கா உன்னுடைய மைண்ட் செட்டு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. உடனே இந்த twitter grok என்ன விளக்கம் கொடுத்துருக்கு தெரியுமா? No, my ranking was based solely on oratory skills. பேச்சு திறமையை வச்சு தான் நான் இந்த ரேங்கிங்கே நான் போட்டேன். Charisma, rhetoric and crowd impact இதை பேஸ் பண்ணி தான் என்னுடைய ரேங்கிங் வந்து அமைஞ்சிருக்கு அப்படின்னு twitter grok விளக்கம் கொடுத்துருக்காங்க. அண்ணாமலை எதுக்காக தெரியுமா top? Due to his energetic style, not BJP affiliation. I analyse independently across parties. ஒவ்வொரு கட்சியில் இருக்கக்கூடிய பேச்சாளர்களையும் நான் வந்து ஆய்வு செஞ்சு தான் இந்த ரேங்கிங்கை வந்து நான் போட்டேன் அப்படின்னு twitter grok விளக்கம் கொடுத்துருக்காங்க. இடையில தவெகவை சேர்ந்தவர்கள் காமெடி, எங்கள் தலைவர் விஜய காடமை இந்த லிஸ்ட்டில் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கத்து தவெக கமெண்ட் செக்ஷனில் 3 மணி நேரம் போராட்டத்துக்கு அனுமதி வாங்கி 3 நிமிஷம் பேசினவர் தானே உங்களுடைய தலைவர் அப்படின்னு விஜயை கமெண்ட் செக்ஷனில் சில பேர் கலாய்ச்சிக்கிட்டும் இருக்காங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.